1947 விடுதலை பெற்ற போது இன்றைக்கு இருக்கிற இந்தியா கிடையாது. மக்கள் என்பவர்கள் த கிங்ஸ் சப்ஜெக்ட்ஸ் என்று சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் விடுதலை பெற்ற நாட்டில் த சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா என்ற உரிமை கிடைக்கும். 1920 இருந்து இந்தியாவில் தேர்தல் நடக்கிறது. ஆனால் அந்த தேர்தல்களில் வாக்களிக்கிற உரிமை என்பது ஒரு பிரிவினருக்கு மட்டும் இருந்தது, எல்லா மக்களுக்கும் கிடையாது. வாக்குரிமை என்பது சாதாரணமானதல்ல. அம்பேத்கர் அதை அழகாக சொல்வார், ஒன் ஓட் ஒன் வேல்யூ. இன்றைக்கு நாம் மாநில சுயாட்சி கேட்கிறோம், மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் வேண்டும் என்று. பல பேர் புரியாதவர்களுக்கு நாங்கள் சொல்வது, we don't want independence, we don't want to be dependent, we want interdependence. அதைத்தான் அண்ணா அழகாக சொல்வார், யூனியன் is an onion. ஒரு மொழி இங்கே ஆட்சி மொழியாக இருக்க இயலுமா என்கிற போது வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஒருவர் இன்னொருவர் மீது ஆக்கிரமிக்க கூடாது. அதற்கும் அண்ணாதான் வந்தார். Don't confuse yourself between unity and uniformity என்றார். இந்திய நாட்டினுடைய ஆட்சி மொழியாக அல்லது அலுவல் மொழியாக தேவநாகரி எழுத்து வடிவத்தை கொண்ட இந்தி மொழி இருக்கும். நான் தொடக்கத்தில் சொன்னேன், நமக்கென்று மொழி இருக்கிறது, நமக்கென்று எழுத்து வடிவம் இருக்கிறது, இலக்கணம் இலக்கியம் இருக்கிறது. ஆனால் சொந்தமாக வரி வடிவம் எழுத்து கூட இல்லாத ஒரு மொழி இந்தி மொழி. வடக்கே இருந்து பல மாநிலங்களிலே இருந்து பல பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களாக இருந்தவர்கள் வருவார்கள். ஆனால் எங்களை பார்த்தால் வணக்கம், நமஸ்கார், குட் மார்னிங் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு உடனே ஒதுங்கிவிடுவார். ஏன் தெரியுமா? அவர்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள். பச்சையாக பேச ஆரம்பித்தால் உன்னிடம் இலக்கியம் எங்கள் அளவுக்கு இருக்கிறதா, எங்களுக்கு அளவுக்கு வரலாறு இருக்கிறதா, உங்களுடைய பின்னணி என்ன, பழைய காலம் என்ன என்றால் அது வேறு மாதிரி வாதத்திற்கு போய்விடும். முன்பெல்லாம் அதிகமாக கூக்குரலிடுவார்கள், எதிர்த்து பேசுவார்கள். இப்போது கொஞ்சம் அஞ்சுகிறார்கள். நாங்களும் நளினமாகவும் சொல்வோம், அழுத்தமாகவும் சொல்வோம். எங்களுடைய உறுதி அவர்களுக்கு தெரிந்துவிட்டது, நம்முடைய போர்க்குணமும் அவர்களுக்கு புரிந்துவிட்டது. இந்த நிலையிலே நாம் விழித்துக் கொள்ளாவிட்டால், இந்த நேரத்திலே நாம் போராடவிட்டால், பாதுகாக்கவிட்டால் இங்கு ஆங்கிலமும் போய்விடுமேயானால் நாம் எதிர்காலத்தில் இந்திக்கு அடிமையாகி விடுவோம் என்ற எச்சரிக்கை முழக்கம் தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பிய காரணத்தால் தான் அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட் என்று ஒன்றை உருவாக்கினார்கள். அதற்கு காரணம் அப்போது மாநிலங்களவையில் அறிஞர் அண்ணா இருந்தார்.
இந்த அச்சம் இருக்கிற வரை அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆள்கிறார் என்று
1947 விடுதலை பெற்ற போது இன்றைக்கு இருக்கிற இந்தியா கிடையாது. பின்னர் எப்படி இருந்தது என்றால் 356 சமஸ்தானங்கள் இருந்தன. அதை மன்னர்கள் ஆண்டார்கள், குறுநில மன்னர்கள் ஆண்டார்கள், நவாபுகள் இருந்தார்கள். பல இடங்களிலே இப்படி பல பேர் ஜமீன்தார்கள் என்று இருந்த 356 சமஸ்தானங்கள் அது வெள்ளையர்களுக்கு சாதகமாக இருந்தது. இவர்களை நிர்வகிப்பதற்காகத்தான் அவர்கள் கவர்னர், ஆளுநர் என்ற ஒரு பொறுப்பையே உருவாக்கினார்கள். இவர்கள் கையில் நிர்வாகம் இருக்கும், மக்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள், எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொள்வார்கள். வெள்ளையர்கள் சலுகைகளையும் வசதிகளையும் வாரி தருவார்கள். ஆனால் அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருந்தார்கள். நாடு விடுதலை அடைந்த பொழுது இது சுதந்திரம் பெற்ற நாட்டுக்கு ஏற்புடையதாக இருக்காது என்றுதான் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் அவர்களோடு எல்லாம் பேசி, நீங்கள் அந்த இடத்திலேயே இருங்கள், உங்கள் வசதி வாய்ப்புகளை நாங்கள் குறைக்க மாட்டோம், உங்களுக்கு மாதந்தோறும் அல்லது வருடந்தோறும் மானியம் தருவோம், ஆனால் உங்களுக்கு கட்டுப்பட்ட மக்கள் இந்திய நாட்டின் அரசாங்கத்திற்கு கீழ் வருவார்கள் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் அப்படியே இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கட்டுப்பட்டிருந்த மக்கள் ஆட்சிக்கு உட்பட்டு வந்தார்கள். அதனால் வரை மக்கள் என்பவர்கள் த கிங்ஸ் சப்ஜெக்ட்ஸ் என்று சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் விடுதலை பெற்ற நாட்டில் த சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா என்ற உரிமை கிடைத்தது. நீங்கள் மும்பையிலே விக்டோரியா மெமோரியல் ஹால் என்று ஒன்று இருக்கிறது, அங்கே சென்று பாருங்கள். அங்கே விக்டோரியா மகாராணி எழுதி வைத்த ஒரு ஓலை அங்கே கல்வெட்டாக இருக்கும். அதில் என்ன சொல்லும் என்றால், the queen is very proud to recognise the royal families and the people of India as her subjects என்று இருக்கும். அந்த மன்னர்களே சப்ஜெக்ட்ஸ் என்று ஆக்கிய வரலாறு அவர்களுக்கு உண்டு, அது இப்போது தேவையற்றது. ஆக இந்த நாடு விடுதலை அடைகிற போது சப்ஜெக்ட்ஸ் என்று இருந்தவர்களை உரிமை உள்ள குடிமகனாக மாற்றிய பெருமை சுதந்திர இந்தியாவிற்கு உண்டு. ஆக 356 சமஸ்தானங்கள் இருந்த பொழுது என்ன மொழி எங்கு எல்லாம் கிடையாது. சரி, எல்லாவற்றையும் ஒன்றாக்கி விட்டது, நிர்வகிக்க முடியுமா? இன்றைக்கு போல மக்கள் தொகை அன்றைக்கு கிடையாது. வெறும் 30 கோடி மக்கள் இருந்த அந்த காலத்தில், அந்த நேரத்தில் சற்றேறக்குறைய 40 கோடி ஆகிவிட்டது, 45 ஆகிவிட்டது. இவ்வளவு பரந்த மக்கள் வாழ்கின்ற பகுதியை ஒரே நிர்வாகத்தின் கீழ் ஆள முடியாது என்று தெரிந்து யோசித்து, எந்த மொழி பேசுகிறவர்கள் எந்த பகுதியில் அதிகம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தொகுத்து ஒரு மாநிலமாக மாற்றுவது என்று மொழிவாரி மாநிலங்கள் என்ற ஒரு சட்டம் வருகிறது. அப்படித்தான் தமிழ்நாடு வந்தது, அப்படித்தான் கேரளா வந்தது, அப்படித்தான் கர்நாடகா, அப்படித்தான் ஆந்திரா, மராட்டியத்திலிருந்து குஜராத் பிரிந்தது, அப்போதுதான் பஞ்சாப் வந்தது. இப்படி மொழிவாரி மாநிலங்கள் என்று சொல்கிற போது மொழி என்பது நிர்வாகத்திற்கு அடிப்படையாக மாறுகிறது. மொழி என்பது சிதைக்க முடியாதது, ஆனால் மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சக்தி என்ற அடிப்படையில் அந்தந்த மாநிலங்கள் என்று உருவாக்கினார்கள். பின்னர் 1950இல் அரசியல் சட்டம் உருவாகிறது. அரசியல் சட்டம் உருவானதற்கு காரணம், ஒரு நாடு குடியரசாக இருக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டிலே இருக்கிற மக்கள் தங்களுக்குள் ஒருவரை தன்னை ஆள்வதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அது குடியரசாக வேண்டும். அதற்கு முன் மன்னர்கள் இருந்தார்கள், எப்படி வேண்டுமானாலும் இருக்கும், சர்வாதிகார முறை வரலாம், வேறு முறைகளும் வரலாம். ஆனால் மக்களே மக்களுக்குள் ஒருவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் முறையை கொண்டு வந்து, அதற்கு முன்பும் இருந்தது. 1920 இருந்து இந்தியாவில் தேர்தல் நடக்கிறது. ஆனால் அந்த தேர்தல்களில் வாக்களிக்கிற உரிமை என்பது ஒரு பிரிவினருக்கு மட்டும் இருந்தது, எல்லா மக்களுக்கும் கிடையாது.
வரி செலுத்துகிற வருமானம் உள்ள சொத்து வைத்திருக்கிறவர்களுக்கு மட்டுமே என்று இருந்த நிலை மாறியது. 1950இல் குடியரசாக மாறிய போது அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பண்டித நேரு அவர்களும் சேர்ந்து கொண்டு வந்த தீர்மானம்தான் 21 வயதான எல்லோருக்கும் வாக்குரிமை என்று கொண்டு வரப்பட்டது. அப்போதான் எல்லோருக்கும், ஏழை, பணக்காரன், படித்தவன், பாமரன், படிக்காதவன் என்று பேதமில்லாமல் எல்லோருக்கும் வாக்குரிமை. அது இன்றைக்கு 18 வயது. அந்த வாக்குரிமை என்பது சாதாரணமானதல்ல. அம்பேத்கர் அதை அழகாக சொல்வார், ஒன் ஓட் ஒன் வேல்யூ, ஒரு வாக்கு ஒரே மதிப்பு என்றால் பொருள் என்ன? என் வாக்கிற்கு என்ன மரியாதையோ அதுதான் லெனினுக்கும், அவர் வாக்குக்கு என்ன மரியாதையோ அதுதான் வைரவனுக்கும், அதுதான் இங்கே இருக்கிற இந்த தோழருக்கும் என்று எல்லோருக்கும் சமம் என்று கொண்டு வருகிற நிலை வந்தது. பாராட்டத்தக்க பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டது குடியரசாக மாறிய பொழுது. அப்படி குடியரசாக மாறுவதற்கு ஒரு அடிப்படை தேவை என்பது ஒரு அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தை நாம் இயற்றிக்கொள்ள வேண்டும். அந்த உரிமையை ஏற்படுத்திக் கொள்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அடங்கிய ஒரு சபை, அரசியல் சட்ட நிர்ணய சபை, இந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி என்பது கூடி சிந்தித்து விவாதித்து உருவாக்கிய அரசியல் சட்டம் தான் இன்றைக்கு நம் கையில் இருக்கிறது. உலகின் பல நாடுகளுக்கு அரசியல் சட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்திய நாட்டின் அரசியல் சட்டத்தை போல சற்றேறக்குறைய 3 ஆண்டுகள் விவாதிக்கப்பட்ட எந்த நாட்டின் அரசியல் சட்டமும் கிடையாது. தாமஸ் ஜெஃபர்சன் அமெரிக்க நாட்டினுடைய ஆர்கிடெக்ட் ஆஃப் அமெரிக்கா என்று சொல்வார்கள், அரசியல் சட்டத்தின் மேதை என்று சொல்வார்கள். அந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்த தாமஸ் ஜெஃபர்சனுடைய கருத்து என்பது, no constitution will withstand more than 20 years for the test of time என்று சொல்வார். காலத்தின் சோதனைக்கும் ஓடுகின்ற நாட்களின் வேகத்திற்கும் எந்த நாட்டின் அரசியல் சட்டமும் 20 ஆண்டுகளுக்கு மேல் தாக்கு பிடிக்காது என்று அவர் சொன்னார். பல நாடுகளில் அது அனுபவத்தில் கண்டாகிவிட்டது. ஆனால் இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் சற்றேறக்குறைய 75 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு வெற்றிகரமாக வலிமையாக இருக்கிறது. அதற்கு காரணம் விவாதிக்கப்பட்ட முறை, எடுத்துக்கொண்ட பொருள்கள், பல குழுக்கள், ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொன்றை பற்றி பேசியது. இந்த நாடு கூட்டாட்சி நாடாக இருக்க வேண்டுமா? இந்த நாட்டில் எப்படிப்பட்ட ஆட்சி முறை இருக்க வேண்டும்? நீதி பரிபாலனம் எப்படி இருக்க வேண்டும்? தேர்தல் எப்படி நடைபெற்றாக வேண்டும்? இப்படி ஒவ்வொரு குழு, அதே போல ஆட்சி மொழி என்பதற்கு ஒரு குழு, இப்படி பல குழுக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த குழுக்கள் அதை விவாதிக்கிறார்கள். அந்த விவாதிக்கின்ற அந்த குழுவிலே எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தான் இன்றைக்கு இருக்கிற அரசியல் சட்டம் என்பது. அது சாதாரணமானது அல்ல. அந்த சட்டத்தை உருவாக்க அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி, பேசிய பேச்சுக்கள், அது மட்டுமல்ல, உலகின் பல நாடுகளில் இருக்கிற அரசியல் சட்டங்களிலிருந்து முக்கியமான அம்சங்களை நமதாக்கி கொண்டார்கள்.
வெள்ளையர்கள் விட்டு போயிருந்த ஒரு சட்டம் 1935 Government of India Act என்பதிலிருந்தும் ஒரு பகுதி, பெரும்பகுதி எடுத்துக்கொண்டார்கள். இப்படி எதெல்லாம் சேர்த்தால் இந்த நாட்டுக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் பல்வேறு பிரிவுகளுக்கும் ஏற்றதாக இருக்குமோ அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தில் ரெண்டு முக்கியமான அம்சங்கள். ஒன்று, இந்த நாடு கூட்டாட்சி தத்துவ அடிப்படையில் இயங்கும், ஒற்றை அரசாங்கம் இருக்காது. There won't be a unitary government என்றால் என்ன பொருள்? மாநிலங்களும் ஒன்றியமும், ஒன்றியம் என்று நாம் இன்றைக்கு சொல்லுகிற மத்திய அரசு என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த அந்த ஒன்றியமும் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும், ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கும். இன்றைக்கு நாம் மாநில சுயாட்சி கேட்கிறோம், மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் வேண்டும் என்று. அதன் பொருள் பல பேர் புரியாதவர்களுக்கு நாங்கள் சொல்வது நாடாளுமன்றத்தில் மற்ற இடங்களில், we don't want independence, we don't want to be dependent, we want interdependence. ஒருவரை ஒருவர் சேர்ந்து வாழ்கின்ற, சார்ந்து வாழ்கின்ற அந்த கூட்டாட்சி தத்துவ முறை வேண்டும் என்று சொல்லுகிறோம். அதைத்தான் இந்த அரசியல் சட்டம் வலியுறுத்தி சொல்கிறது, ஃபெடரல் செட்டப் என்று. இந்த ஃபெடரல் செட்டப் என்பது உலகின் பல நாடுகளில் இருக்கின்றன. மாநிலங்கள் இல்லாமல் ஒன்றியம் இயங்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. நாம் வசூலித்து தருகிற வரிப்பணம் தான், இங்கே வாழ்கின்ற மக்கள் தான், இவர்கள் தான். எல்லோருடைய தனித்தன்மையும் உண்டு, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் மாறுபட்டு இருக்கும். அதை அந்தந்த மாநிலங்கள் பாதுகாக்கும். எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அரசாங்கம் உலகின் மற்ற நாடுகளிலிருந்து தன்னை காத்துக் கொள்வதற்காக. அதைத்தான் அண்ணா அழகாக சொல்வார், ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி சொல்வார், யூனியன் is an onion என்றார். எப்படி என்று கேட்பார்கள். வெங்காயம் சுவையாக இருக்கும், மருத்துவ குணம் உண்டு. வெங்காயத்தை அரிகிற போதே விழிகளில் கண்ணீர் வருகிற அளவிற்கு அதில் நிறைய சக்திகள் உண்டு, மருத்துவ குணம் உண்டு, சுவை உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் அந்த வெங்காயத்தை இதழ் இதழாக பிரிப்பீர்களானால் கடைசியாக ஒன்றுமே இருக்காது. இதழ் இதழ் என்று சொல்வதைப் போல மாநிலங்கள் மாநிலங்கள் ஒன்று சேர்ந்துதான் இந்தியா என்ற வெங்காயம் இருக்கிறதே தவிர மாநிலங்கள் இல்லை என்றால் இந்தியா என்ற வெங்காயம் கிடையாது. பல பேருக்கு அது தெரிவதும் இல்லை, புரிவதும் இல்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. மாநிலங்கள் ஒன்று சேர்ந்தால்தான் இந்தியா என்ற இந்த நாடு இருக்கும் என்பதைப் போல, அடுத்ததாக மதசார்பற்ற தன்மை, த செக்யூலர். இங்கே மதங்கள் இல்லை என்பதல்ல, மதங்கள் இருக்கும். இஸ்லாமிய தோழர் வந்திருக்கிறார், இந்துக்கள் வந்திருக்கிறீர்கள், கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள், இங்கு இன்னும் பல மதத்தை சார்ந்தவர்கள், சீக்கியர்கள் உண்டு, பௌத்தர்கள் உண்டு, பார்சிகள் உண்டு. இந்த நாட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒரு சமய சார்பில் அருள்மொழியைப் போல எதுவுமே பற்றில்லாதவர்களும் இருப்பார்கள்.
பற்று இருக்கும், நம்பிக்கை இருக்கும், அதை அவர்கள் வளர்க்கலாம், அதற்காக அவர்கள் என்ன முயற்சி வேண்டுமானால் எடுக்கலாம். ஆனால் அரசாங்கம் எந்த மதத்திற்கும் ஆதரவாக இருக்காது. எல்லாவற்றையும் ஒன்றாக கருதுகிற மனநிலை இருக்கும் என்கிற போது மத சார்பற்ற ஒரு அரசாக இந்தியா இருக்கும். இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமான அம்சம், செக்யூலர் அண்ட் ஃபெடரல். அதே போல இந்த நாட்டுக்கு என்று ஒரு மொழி வேண்டும். இதுவும் அரசியல் சட்ட நிர்ணய சபையில் விவாதிக்கப்பட்டது. நிர்வகிப்பதற்கு என்னென்ன தேவை என்று யோசிக்கிற போது ஒரு மொழி தேவை. எந்த மொழியை வைத்துக் கொள்வது? நன்றாக யோசித்து பாருங்கள். நான் தமிழ் மொழிதான் தொன்மையானது, சிறந்தது என்று உங்களுக்கு விளக்கினேன். உண்மையும் அதுதான். நாங்களும் செம்மொழிதான், 2000 ஆண்டுகளை முந்தியவர்கள் என்று ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கும் அந்த பக்கத்தில் இருக்க கர்நாடகமும் சொல்கிறது, மலையாளம் சொல்லும், இன்னும் பலர் சொல்வார்கள், வங்காளிகள் சொல்வார்கள். ஆக என் மொழி என் மொழி என்று சொல்கிற போது ஒரு மொழி இங்கே ஆட்சி மொழியாக இருக்க இயலுமா என்கிற போது வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். ஒரு மொழியாக இருக்க வாய்ப்பு இல்லை. காரணம், இங்கே எப்படி நம்முடைய நிலம் மாறுகிறதோ, எப்படி நிறம் மாறுகிறதோ, எப்படி உணவும் உடையும் பண்பாடும் விழாக்களும் கலாச்சாரமும் மாறுபடுகிறதோ அதே போல மொழியும் மாறுபடும். ஒருவர் இன்னொருவர் மீது ஆக்கிரமிக்கக்கூடாது. நான் என் விருப்பத்திற்கு ஏற்ப இருப்பேன், நீங்கள் உங்கள் சுதந்திரத்திற்கு இருந்து கொள்ளுங்கள், இருவரும் சேர்ந்து நடப்போம் என்று சொல்வதற்கு பெயர்தான் யூனிட்டி இன் டைவர்சிட்டி. எல்லோரும் ஒன்று போல இருப்போம், அப்போதான் சேர்ந்து இருக்க முடியும் என்றால் அது யூனிஃபார்மிட்டி. அதற்கும் அண்ணாதான் வந்தார். குழப்பம் ஏற்பட்ட போது நாடாளுமன்றத்தில் சொன்னார், don't confuse yourself between unity and uniformity என்றார். இந்தியாவினுடைய தனித்தன்மை பன்முகத்தன்மை, it's a composite culture. இங்கே எல்லாம் புளூரலிசம் என்று சொல்வதைப் போல எல்லாம் பல, ஆனால் ஒன்று சேர்ந்து வாழ்கிறோம். அதுதான் இணக்கம். அந்த இணக்கத்திற்கு நான் சொன்னதைப் போல மொழி, பண்பாடு, இலக்கியம், வரலாறு, அவர்களுடைய விழாக்கள், உணவு முறை, உடை என்று வருவதைப் போல மொழியும் மாறுபடும். அவரவர் மொழி அவரவருக்கு, அவருடைய எல்லை அவரவருக்கு என்று சொன்ன நேரத்தில் இல்லை, ஒரு மொழி தேவை என்று பெரிய விவாதம் நடைபெற்றது. அப்போது அந்த நிர்ணய சபையில் அதிகமான உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். ஒரு பிரிவினர், நான் இன்னொன்றையும் சொல்கிறேன், நாடு விடுதலை அடைகிற வரை இந்தியாவினுடைய ஆட்சி மொழி என்பது ஆங்கிலமாகத்தான் இருந்தது. பல பேருக்கு இந்த உண்மை தெரிவது இல்லை. விடுதலை அடைந்து அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட போதுதான் இந்தி என்ற மொழி ஏன் இருக்கக்கூடாது என்று வடக்கே இருந்து வந்தவர்கள் அந்த குரலை எழுப்பத் தொடங்கினார்கள். இல்லை, ஆங்கிலமே இருக்கட்டும் என்று சிலர் சொன்னார்கள், இந்துஸ்தானி இருக்கட்டும் என்று சிலர் சொன்னார்கள். அதாவது உருதுவும் இந்தியும் சேர்ந்தது. இப்படி பல கலவைகள் ஒவ்வொருவரும் சொன்ன பொழுது கடைசியாக அந்த இடத்துல அதிகமான அளவிற்கு அதற்கு சான்றுகள் இல்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சியினுடைய தனியான சபை அவர்களுடைய தலைமையிலே இயங்கிய அந்த மன்றம் கூடி பேசிய பொழுது அதனுடைய தலைவராக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவருடைய ஒற்றை வாக்கின் காரணமாக இந்தி என்பது ஆட்சி மொழியாகலாம் என்று சொல்லி அதுவே அரசியல் சட்டத்திலும் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அத்தோடு ஒரு பிரிவினை சேர்த்தார்கள். அரசியல் சட்டத்தின் 343வது பிரிவில் இந்திய நாட்டினுடைய ஆட்சி மொழியாக அல்லது அலுவல் மொழியாக, அபிஷியல் லாங்குவேஜ், தேவநாகரி எழுத்து வடிவத்தை கொண்ட இந்தி மொழி இருக்கும். நான் தொடக்கத்தில் சொன்னேன், நமக்கென்று மொழி இருக்கிறது, நமக்கென்று எழுத்து வடிவம் இருக்கிறது, இலக்கணம் இலக்கியம் இருக்கிறது. ஆனால் சொந்தமாக வரி வடிவம் எழுத்து கூட இல்லாத ஒரு மொழி இந்தி மொழி. தேவநாகரி என்பது பல மொழிகளுடைய எழுத்து வடிவம். வடக்கே இருக்கிற பல மொழிகள், அவற்றுக்கு எல்லாவற்றிற்கும் எழுத்து வடிவம் தேவநாகரி. அந்த தேவநாகரி வழங்கிய இரவல் மொழியின் மூலமாக இருக்கிற இந்தி மொழி ஆட்சி மொழியாக இருக்கும். இத்தனை நாட்கள் நமக்கு பழகிய ஆங்கில மொழி தொடர்ந்து ஆட்சி மொழியாக இருக்கும் 15 ஆண்டுகள் வரை. 15 ஆண்டுகளுக்கு பின்னால் நாடாளுமன்றம் எந்த சட்டத்தையும் இயற்றாத பட்சத்தில் இந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற ஒரு ஆபத்து இருந்தது. ஆனால் அதே அரசியல் சட்டத்தின் 343 3வது பிரிவில் ஒன்று சொல்கிறது, நாடாளுமன்றம் நினைத்தால் ஆங்கிலம் காலவரையற்று தொடரலாம் என்று சட்டம் இயற்றுகிற அதிகாரம் உண்டு என்று ஒன்றும் இருந்தது. பலர் இதை கவனிக்கவே இல்லை. காரணம், இந்தி விரும்புகிறவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். இப்பொழுதும் எங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறோம், நாடாளுமன்றத்தில் நிறைய கற்றவர்கள் வருகிறார்கள். வடக்கே இருந்து பல மாநிலங்களிலே இருந்து PhD, ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தவர்கள், பல பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களாக இருந்தவர்கள் வருவார்கள். ஆனால் எங்களை பார்த்தால் வணக்கம், நமஸ்கார், குட் மார்னிங் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு உடனே ஒதுங்கிவிடுவார். ஏன் தெரியுமா? எங்களுக்குள் பரிவர்த்தனை செய்து கொள்ள அவர்களிடம் இன்னொரு மொழி இல்லாத காரணத்தால், ஆங்கிலத்தில் தான் எங்களிடம் பேச வேண்டும் என்று தெரிந்த காரணத்தால் அவர்கள் எங்களை பார்த்த உடனேயே மெல்ல ஒதுங்கிக் கொள்வார்களே தவிர ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள முயல்வதில்லை. பல்கலைக்கழகத்தில் பல பட்டங்கள் பெற்றிருக்கலாம், ஆனால் இன்னொரு மொழியை கூட கற்க தயாராக இல்லாமல் ஒரு மொழியை மட்டுமே வைத்திருக்கக்கூடியவர்கள் மற்ற மாநிலங்களில் இருப்பவர்களை மூன்றாவதாக ஒரு மொழி படி என்று சொல்லுகின்ற ஒரு விசித்திரமான நிலைமை இந்த நாட்டில் நிலவுகிறது.
நான் அதே பல நேரங்களில் கேட்டு, ரெண்டாவதாக ஒன்று படியுங்கள். அந்த மொழி ஒரு பொது மொழியாக இருக்கட்டும். என் தாய்மொழி தமிழ் மொழி. நான் நீ தமிழில் பேச வேண்டும் என்று நிர்பந்திக்கவில்லை. அவர் வங்காளத்தில் தான் நீங்கள் பேச வேண்டும் என்று நிர்பந்திக்கவில்லை. நீங்கள் மட்டும் ஏன் உங்கள் மொழியை எங்கள் மீது திணிக்கிறீர்கள் என்றால், அது பெரும்பான்மையோர் பேசுகிற மொழி. பெரும்பான்மை எல்லாவற்றையும் தீர்மானிக்க முடியாது. பெரும்பான்மை தான் தீர்மானிக்க முடியும் என்றால் இந்த நாட்டில் இந்து மதம் தான் இருக்கும் அவர்கள் தத்துவப்படி. பெரும்பான்மை தான் எல்லாவற்றையும் தீர்க்க முடியும் என்றால் ஒவ்வொன்றாக பார்ப்பீர்களானால் எதையுமே ஏற்க முடியாது. நீங்கள் செய்வதைத்தான் நான் செய்ய வேண்டும். நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது என்றால் நானும் சாப்பிடக்கூடாது என்பதாக. அதைக்கும் அண்ணா உதாரணம் சொன்னார், மிக அழகாக சொன்னார். பெரும்பான்மை தான் தீர்ப்பளிக்கும் என்று நீங்கள் சொல்வீர்களானால் இந்த நாட்டின் தேசிய பறவையாக அழகான மயில் இருக்காது, அதிகமாக இருக்கிற காகம்தான் இந்த நாட்டின் தேசிய பறவையாக இருக்கும். ஆக பெரும்பான்மை தீர்ப்பாக முடியாது. பெரும்பான்மை சிறுபான்மையை ஆளுமை செய்யக்கூடாது, வதைக்கக்கூடாது, இணங்கி செல்ல வேண்டும். அவர்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள். நாங்கள் சொல்வது பச்சையாக பேச ஆரம்பித்தால் உன்னிடம் இலக்கியம் எங்கள் அளவுக்கு இருக்கிறதா, எங்களுக்கு அளவுக்கு வரலாறு இருக்கிறதா, உங்களுடைய பின்னணி என்ன, பழைய காலம் என்ன என்றால் அது வேறு மாதிரி வாதத்திற்கு போய்விடும். மாறாக நாங்கள் சொல்வது, எங்கள் மொழியை படிக்கிற அந்த காலம் பின்னால் வரட்டும். 22 ஆட்சி மொழிகளும் மாநில மொழிகளும் ஆட்சி மொழிகளாக காலம் வரட்டும். அதுவரை உங்களுக்கும் எனக்கும் பொது மொழியாக, உலகத்தின் பல நாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு மொழியாக ஆங்கிலம் ஏற்கனவே புழக்கத்தில் இருக்கிறது, பழக்கத்தில் இருக்கிறது, அதை வைத்துக் கொள்வோம் என்று சொல்கிறோம். அது அந்நிய மொழி ஆயிற்றே. அந்நியம் என்றால் என்ன அர்த்தம்? Foreign, it's a foreign language சொல்வார்கள். ஃபாரின் என்றால் என்ன? நான் அணிந்திருக்கிற இந்த கடிகாரம் it's a foreign பாடி. நான் அணிந்திருக்கிற சட்டை it's a foreign பாடி. எது என்னுடையது அல்லவோ அது அந்நியமானது என்றால் இந்தியும் எனக்கு அந்நியமானது தானே. நான் இன்னும் கூட இன்னொரு உதாரணம் சொல்வேன். என்னுடைய வீட்டில் ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்தின் கதவுகளை நான் திறந்து வைக்கிறேன். இந்த வீதியில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் வந்து அங்கே விளையாடலாம், தாராளமாக விளையாடுங்கள். நான் கதவு இரண்டு பக்கமும் திறந்து வைத்திருக்கிறேன். என் பிள்ளைகளும் விளையாடுவார்கள், அவர்களும் விளையாடுவார்கள். ஆனால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் விளையாடிவிட்டு திரும்பி செல்ல வேண்டும். ரெண்டாவதாக, அங்கே மலர்ந்திருக்கிற மலர்களை என் பிள்ளைகள் கிள்ளி எறிந்தால் நான் கோபிக்க மாட்டேன். ஆனால் ஊரார் விட்டு பிள்ளை வந்து கிள்ளினால் இதற்காக உன்னை உள்ளே விட்டேன் என்று கேட்பேன்.
என் பிள்ளைக்கு இருக்கிற சுதந்திரம் அவர்களுக்கு இருக்காது. அதே நேரத்தில் என்னுடைய தெருவில் ஒரு பூங்கா இருக்கிறது, மாநகராட்சி பூங்கா. அதில் என் பிள்ளையும் ஒன்று, உங்கள் பிள்ளையும் ஒன்றுதான். தெருவில் இருக்கிற மற்ற பிள்ளைகளும் நம்முடைய வீட்டில் இருந்த பிள்ளைகிற போலும் ஒரே இடம் என்று சொல்வதைப் போல, என் வீட்டு தோட்டம் என்பது இந்தி என்கின்ற மொழி ஒருவருக்கு ஆதிக்கம் அதிகமாகிறது. பூங்கா என்பது ஆங்கிலம் என்ற பொதுமொழி. அங்கே எல்லோரும் ஒன்றாக மாறுகிறோம். அங்கே தமிழ் பேசுகிறவர்கள், தெலுங்கு பேசுகிறவர்கள், குஜராத்தி பேசுகிறவர்கள், பஞ்சாபி, காஷ்மீரி, இந்தி எல்லோரும் ஒன்றாக மாறுகிறோம். ஏன் அதை ஏற்க மறுக்கிறீர்கள் என்றால் பதில் இருக்காது. ஆனால் முன்னை விட இப்பொழுது கூக்குரல் குறைந்திருக்கிறது. என் அருமை தங்கை அருள்மொழிக்கு சொல்வேன். முன்பெல்லாம் அதிகமாக கூக்குரல் இடுவார்கள், எதிர்த்து பேசுவார்கள். இப்போது கொஞ்சம் அஞ்சுகிறார்கள், இன்னும் கொஞ்சம் யோசிக்கிறார்கள். நாங்களும் நளினமாகவும் சொல்வோம், அழுத்தமாகவும் சொல்வோம். எங்களுடைய உறுதி அவர்களுக்கு தெரிந்துவிட்டது, நம்முடைய குணமும் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது, நம்முடைய போர்க்குணமும் அவர்களுக்கு புரிந்துவிட்டது. எனவே அமைதியாக இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நாம் ஒரு காலத்திலே உருவாக்கிய இந்த வீர குரல், உரிமை குரல் மெல்ல மற்ற மாநிலங்களுக்கும் பரவிவிட்டது. கர்நாடகத்தில், ஆந்திராவில், மலையாள கேரளாவில், குறிப்பாக வங்காளத்தில், பஞ்சாபில், மராட்டியத்தில் என்று பல மாநிலங்களில் எங்கள் மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் வேண்டும் என்ற குரல் அரும்பத் தொடங்கி இருக்கிறதே, முழங்கத் தொடங்கிவிட்டதே. அதற்கு காரணம் தமிழ்நாடு. மறந்து விடாதீர்கள். நான் சொன்ன 15 ஆண்டுகளில் ஆங்கிலம் அகன்றுவிடும் என்று சொன்ன ஆபத்தை உணர்ந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதனால்தான் 38, 48 மாநில அரசுகள் திணித்த இந்திய எதிர்த்து போராடிய தமிழ்நாடு 65இல் மிகப்பெரிய போர்க்களத்தை சந்தித்ததற்கு காரணம், நூற்றுக்கணக்கான மாணவர்கள் காக்கை குருவிகளைப் போல சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு காரணம், முதல் முதலாக தமிழ்நாட்டிலே துணை இராணுவம் வந்து இறங்கி வீதியெல்லாம் வந்து எல்லாவற்றையும் அச்சுறுத்தி அந்த காலம், அந்த ஆபத்தை உணர்ந்த ஒரே மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது. இந்த நிலையிலே நாம் விழித்துக் கொள்ளாவிட்டால், இந்த நேரத்திலே நாம் போராடவிட்டால், பாதுகாக்கவிட்டால், இங்கு ஆங்கிலமும் போய்விடுமேயானால் நாம் எதிர்காலத்தில் இந்திக்கு அடிமையாகி விடுவோம் என்ற எச்சரிக்கை முழக்கம் தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பிய காரணத்தால் தான் 1963இல் நிர்பந்தம் ஏற்பட்டது. அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட் என்று ஒன்றை உருவாக்கினார்கள். ஆங்கிலம் இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்புகிறவரை அது தொடரும் என்ற உறுதிமொழி மட்டுமல்ல, சட்ட ரீதியாக இருக்கின்றது. பாராளுமன்றமும் இந்தி பேசாத மாநிலங்களும் ஒன்று சேர்ந்து ஏற்றுக்கொள்கிற காலம் வரை ஆங்கிலம் தொடரும் என்றால் இது வெறும் வாக்குறுதி அல்ல, வாய்மொழி உறுதி அல்ல. சட்டமன்றங்கள் நாங்கள் இந்தியை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறோம் என்று சட்டம் இயற்ற வேண்டும், நாடாளுமன்றம் இயற்ற வேண்டும், அப்போதான் வரும் என்ற ஒரு பாதுகாப்பு சட்டம் வந்ததே. அதற்கு காரணம் அப்போது மாநிலங்களவையில் அறிஞர் அண்ணா இருந்தார்.